American Psycho படத்தோட பிகினிங்ல பேட்ரிக் ஒரு சின்ன ஷார்ட்ஸ் போட்டுட்டு எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அதை ஜட்டின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த தம்மா துண்டு ஜட்டிக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய பஞ்சாயத்து நடந்திருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா தான் தெரியல. ஆக்சுவலி இந்த படத்தோட முழு கதையுமே 91ல வந்து அமெரிக்கன் சைக்கோன்ற நாவலை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. பட் இந்த நாவல் 1994ல பால் பெர்னாடோன்ற ஒரு சைக்கோ கில்லரா அமெரிக்கால அரெஸ்ட் பண்ணாங்க. அவனை அரெஸ்ட் பண்ணும்போது அவனோட கையில் இந்த நாவல் இருந்துச்சு. அப்பதான் மக்களுக்கு இந்த நாவலை பற்றியும் தெரிய வருது. அண்ட் இந்த நாவல் இருந்தால் இன்ஸ்பயர் ஆயிருக்கான் அப்படின்ற மாதிரி மக்கள் நினைச்சு இந்த நாவல் மேலே ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த நாவலை படமாக எடுக்கும்போது பேட்ரிக் கேல்வின் கிளின்ஸோட அண்டர்வர் தான் போட்டிருக்க மாதிரி புக்கில் மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ அதனால படத்தில் இதை ஷோ பண்ணணுன்றதுக்காக அந்த கம்பெனி கிட்ட போய் பர்மிஷன் கேட்டாங்க. பட் இந்த புக்கு மேலே இருக்கக்கூடிய நெகட்டிவ் இம்ப்ரெஷன் எங்கள் பிராண்ட் வேல்யூ குறைச்சிரும்னு சொல்லிட்டு அவங்க தர மறுத்துட்டாங்க. எவ்வளோ கெஞ்சி பார்த்தாங்க, ஆனால் அவங்க ஒத்துக்கவே இல்லைன்றனால பேரி ஆலிஸோட அண்டர்வேரை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. Same to same Patrick Paul ஆலனை கொன்னுட்டு அவனோட உடம்பு ஒரு பேக்ல போட்டு கொண்டு வருவார்ல, அந்த பேக் புக்கில் மென்ஷன் ஆயிருக்கிறது காம் டிகார்சோமோடது. பட் அவங்களும் ஒத்துக்காதனால ஜான் பால் கால்டியர்ஸ்ன்ற பிராண்டை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.